அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புதன்கிழமை, அதாவது அக்னி தோஷத்தினுடைய நிவர்த்தி நாள். அக்னி தோஷம் முடியுது. மே 4ஆம் தேதி தொடங்கி மே 28ஆம் தேதி வரைக்கும், அதாவது நாளைக்கு வரைக்கும் இந்த அக்னி நட்சத்திரம் நடைபெற்று முடிந்தது. இன்று அக்னி நட்சத்திரத்தினுடைய தோஷ நிவர்த்தி நாள். இதுவரை சுட்டெரித்த அந்த கத்தரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அக்னி நட்சத்திரம் இன்றோடு நம்மிடமிருந்து விடைபெறுகிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை காலத்தை தோஷ காலம் என்று சொல்லி சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் தவிர்த்தார்கள். இப்பொழுது எல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் பண்டைய நாளைய வழக்கம் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது. இந்த அக்னி தோஷ நிவர்த்தி வழிபாடு இந்த காலத்தில் செய்வது சால சிறந்தது. வைகாசி மாத இறுதியிலே பெய்யும் மழை வயல்களின் வெடிப்பில், இந்த அக்னி நட்சத்திரத்தில் வெடிப்பு இருக்கும் இல்லையா, இந்த வெடிப்பு வழியாக பூமிக்குள் சென்று வெப்பத்தை தணித்து அந்த வெடிப்புகளெல்லாம் மூடிக்கொள்ளும். இது ஒரு இயற்கையினுடைய நிலை. இது இந்த அக்னி நட்சத்திரத்திற்கு இணையானது இந்த கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் தான் நாளைக்கு. கார்த்திகை நட்சத்திரத்துக்குரிய தேவதை கூட அக்னி பகவான். இந்த அக்னி நட்சத்திர தோஷம் முடியும் காலம் எல்லா கோயில்களிலுமே பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாடுகள், அந்த பூஜைகளெல்லாம் நடைபெறும். இதை கிராமத்தில் அக்னி கழிவு அப்படின்ட்டு சொல்லுவாங்க, அல்லது அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த நிவர்த்தி பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கோயில்களில் ஒரு ஸ்பெஷல் அபிஷேகம் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கினால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் விலகும், வேண்டிய காரியங்களெல்லாம் நிறைவேறும் அப்படி என்பது ஒரு ஐதீகம். அந்த அக்னி நட்சத்திர தோஷம்தான் நாளை புதன்கிழமை நிறைவு பெறுகிறது. அதை ஒட்டி எல்லா கோயில்களிலுமே சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அதை தரிசிக்க வேண்டும். வீட்டிலேயே இந்த நிவர்த்தி பூஜையை எப்படி செய்யலாம் அப்படின்னுட்டு நினைப்போம் இல்லையா? அது ரொம்ப எளிமையான விஷயம். காலையில் ஒரு சக்கரை பொங்கல். ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா சூரியனுக்கு உரிய தானியமான அந்த கோதுமை மாவு, அதிலிருந்து கொஞ்சம் பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, அதை செய்து காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து அக்னி தோஷ நிவர்த்தியை செய்து கொள்ளலாம். இந்த அக்னி தோஷ காலத்திற்கு பிறகு நம்ம நல்ல நாளை பார்த்து சுபகாரியங்களை எல்லாம் தாராளமாக செய்யலாம். இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. வீட்டிலே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அதில் தர்பை புல்லை போட்டு சிறிது திருநீரை போட்டு இந்த அக்னியை தியானம் செய்ய வேண்டும். அது முடிந்த பிறகு இந்த அக்னி தோஷம் விலகுவதாக அந்த தர்பை புல் போட்டு வைத்த அந்த நீர் உள்ள பாத்திரத்தை கையில் எடுத்து ஓம் ரம் அக்னி தேவாய சர்வதோஷ நிவாராய நிவாராய அப்படி என்கிற ஒரு மந்திரத்தை 27 முறை சொல்லி ஓம் ரம் அக்னி தேவாய சர்வதோஷ நிவாராய நிவாராய, இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லி அந்த தண்ணீரை தலையில் சிறிதளவு தெளித்து கொண்டு நம்முடைய வீட்டிலேயும் தெளிக்கலாம். அதில் கொஞ்சம் நம்ம குடிக்கவும் செய்யலாம். இதெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எந்த இடத்துல இந்த அக்னி தோஷ நிவர்த்தி பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கும்னா, எல்லா கோயிலையும் நடந்தாலும் கூட திருவண்ணாமலையில் ரொம்ப விசேஷம். அக்னி தலம் இல்லையா, அது 4ஆம் தேதியிலிருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா தாராபிஷேகம். தாராபிஷேகம்னா துளை இருக்கக்கூடிய ஒரு சல்லடை, அதிலிருந்து சுவாமி சன்னதியில் தாராபாத்திரம்னுட்டு அதை சொல்லுவாங்க. அதில் நல்ல பரிமளம், வாசனை திரவியங்கள் சேர்க்கப்பட்ட அந்த புனித நீர், அது இறைவன் திருமேனி குளிர்விக்கப்படும். அபிஷேகம். நான் அபிஷேக பிரியன் இல்லையா? இந்த நிலையில இந்த அக்னி தோஷ நிவர்த்தி, அதை முன்னிட்டு 3 நாட்கள் அக்னி தோஷ நிவர்த்தி பரிகார பூஜை அந்த கோயிலிலே நடைபெறுவது வழக்கம். ஒரு 1000 கலசங்கள் அந்த கலச பூஜை வைத்து ஹோமங்களை எல்லாம் செய்து அக்னி தோஷ நிவர்த்தி பரிகார பூஜையை நடத்துவார்கள். அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா சுவாமி வீதி உலா நடைபெறும். அதுக்கு முன்னதாக அதிகாலை நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் இதெல்லாம் நடைபெறும். அப்படிப்பட்ட அக்னி தோஷ நிவர்த்தி நாளாகிய நாளைய தினம் நம்ம என்ன பாடல், ஒரு அருமையான தேவார பாடல். ஏன்னா அந்த நாளுக்கு பொருத்தமான ஒரு பாடலை நாம் ஓதுவது, பூஜை அறையிலே சொல்லுவது நமக்கு மிகச்சிறந்த பலன்களை தரும். அந்த பாடல் என்ன ஒரு நோக்கத்திற்காக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னால், நமக்கு அக்னி தோஷத்தினுடைய பாதிப்பினாலே ஏற்படுகின்ற நோய்கள், பொதுவாகவே நோய்கள், இந்த நோய்களெல்லாம் நமக்கு அடையாமல் இருப்பதற்கும் அந்த நோய் தீருவதற்கும் இந்த அருமையான பாடலை ஒரு மருந்து மாதிரி, ஒரு பலம் தரும் பாடலாக, ஒரு தோஷ நிவர்த்தி பாடலாக இந்த பாடலை நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள். அருமையான தேவாரம், அண்ணாமலையார் தேவாரம். அந்த தேவாரத்தை நம்ம நாளைக்கு பூஜை அறையிலே மனம் உருகி சொல்ல வேண்டும். இந்த தேவாரம் பாருங்க. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் நெஞ்சை பருகுந்தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு உருநோய் அடையாவே. அந்த அண்ணாமலையாரை எண்ணி பூஜை செய்து அவரை நினைத்து உருகும் மனம் உடையவர் யாரோ அவர்களுக்கு நோய் அடையாது. யார் அவரு?
பெருகும் புனல் அண்ணாமலை, அந்த தாராபிஷேகம் பண்றோம் இல்லையா, கங்கை அணிந்தவா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பெருகும் புனல், பெருகும் கங்கை, அதை அண்ணாமலை, அதை அணிந்த அந்த சிவபெருமான் பிறை சேர் கடல் நஞ்சை பருகுந்தனை துணிவார்படி அணிவாரது பருகி கருகும் மிடருடையார். பார்க்கடலெல்லாம் கடைந்தார்கள். அந்த பார்க்கடலிலே ஆலகால விஷம் வந்தது. அந்த ஆலகால விஷத்தை மற்றவர்களை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் அருந்தினார். அருந்துகின்ற பொழுது அந்த மிடரு, அந்த தொண்டை இருக்குது இல்லையா, அந்த தொண்டை குழியில போன உடனே அப்படியே கருகிற மாதிரி நீல நிறமாக ஆனதான். அப்படிப்பட்ட மற்றவர்களுக்காக அந்த துன்பத்தை தான் விழுங்கிய கருகும் மிடரு உடையார். கமிழ் சடையார், அற்புதமான வார் சடை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சடையார் அவ்வளவு நறுமணமா இருக்குமா. அவருடைய திருவடியை பரவி யாரெல்லாம் உருகுகின்றார்களோ அந்த மனதை உடையவர்கள், அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லி அவரை நினைத்து உருகுபவர்கள், நாளை தினம் அவரை நினைத்து பூஜை செய்பவர்கள், அவர்களுக்கு என்ன உரு நோய் அடையாவே. என்ன விதமான தோஷத்தினாலே வந்த நோயாக இருந்தாலும் அந்த நோய் அவர்களிடமிருந்து அஞ்சி விலகும்.